ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சின்ன விலாகுன்னு கூட சொல்லலாம். இதில் ஒரு அதிசயம் வந்து வீட்டில் நடந்திருக்கு, அது பின்னாடி சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள். இன்றைக்கி இந்த urulaikilangu varuval எப்படி செஞ்சுருக்கோம் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு வீடியோ காமிச்சிட்றேன். அதாவது மசாலா வேக வச்சு செய்கிற உருளைக்கிழங்கு மசாலா சூப்பராக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயை வச்சுட்டு கடுகு உளுந்து தாளிச்சிட்டு அது கூட வந்து பூண்டு கருவேப்பிலையை தட்டி சேர்த்துக்கோங்க. அது கூட மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து வேக வச்ச உருளைக்கிழங்கை வந்து நம்ம அது கூட சேர்த்து விட்டோம் அப்படின்னா சூப்பரான உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடும். இது வந்து நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு அப்படியே அடுப்பில் ஒரு 10 நிமிஷம் வந்து போட்டு வச்சோம் அப்படின்னா சூப்பராக வந்து இந்த ஃப்ரை வந்து இந்த உருளைக்கிழங்கு மசாலா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கு மசாலா நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதோட வந்து sambar ரெடி ஆகிடுச்சு. பக்கத்துலேயே வந்துட்டு சாம்பாரும் ரெடி ஆகிட்டு. அடுத்ததாக ஒரு அதிசயம் என்ன நடந்துச்சுன்னு சொன்னேன்னா, ஒன்றும் இல்லை, எங்கள் பிள்ளைங்க வந்து பாத்திரம் விளக்குனாங்க. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறாங்க. அதாவது அவங்களாவே வந்து விளக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தட்டு டம்ளர் இப்படியெல்லாம் விளக்குனாங்க. அதாவது குழந்தைங்களுக்கும் நம்ம வந்து எல்லாமே கற்று தரணும் இல்லையா, அதனால் செய்யட்டும்னு விட்டுட்டேன். ஆனால் என்ன ஒன்று, தண்ணியெல்லாம் நல்லா வீணாயிடுச்சு, ரொம்ப போட்டு அலம்பி வச்சுருந்தாங்க. ரெண்டாவது டம்ளர் தட்டு தான் அவங்க கழுவுனாங்க. மறுபடியும் நமக்கு வந்து வேலை தான், பெரிய பெரிய பாத்திரம்லாம் நம்ம தான் விளக்குறாப்புல இருந்தது. இருந்தாலும் அவங்க அந்த அளவுக்கு செஞ்சதே வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து அப்பப்போ வந்து கற்றுக் கொடுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye bye.